சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஈரான் இஸ்ரேல் யுத்தமும் அமெரிக்காவின் நிலைப்பாடும், தீவிரமடையும் போர்நிலை, சீனாவுக்கு பயணம் செய்துள்ள அமெரிக்க ராஜாங்க அமைச்சர், ரஷ்ய படைகளுக்கு ஏற்பட போகும் பேரிழப்பு, உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகள், இஸ்ரேலின் படுகொலைகளை மறைக்க அனுமதிக்கப்படக்கூடாது துருக்கி ஜனாதிபதி தெரிவிப்பு, உக்ரைனை பழிவாங்கிய ரஷ்யா ட்ரோன் உற்பத்தி நிலையங்களை தவிடுபொடியாக்கிய படையணி, இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். உலக அரசியலில் மீண்டும் ஒரு போரை ஏற்படுத்தும் எத்தனங்கள் மேற்கத்திய நாடுகளில் உருவாகி வருவதாக ஆய்வுகள் தெரியப்படுத்துகின்றன. அதற்கு அமைவாகவே நாடுகளது நடைமுறை நகர்வுகள் காணப்படுகின்றன. மறுபக்கத்தில் அத்தகைய போரை தவிர்க்கும் முயற்சிகளும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதன்படி ஈரான் இஸ்ரேல் ஆகிய இரண்டு நாடுகளுமே போரில் ஈடுபட்டுவிடக்கூடாது என்பதில் ஐக்கிய நாடுகள் சபையும் மேற்கு நாடுகளும் அதிக முனைப்பு காட்டுவதாக தெரிகிறது. அதே நேரம் இரு நாடுகளுக்குமான போரை அமெரிக்கா கையாள திட்டமிட்டு வருவதாகவும் தகவல்கள் கசிந்து வருகின்றன. அதாவது இஸ்ரேல் ஈரான் போரை அமெரிக்கா திட்டமிடுகிறது என்பதை கண்டுகொள்ளக்கூடியதாக உள்ளது. அத்தகைய நகர்வை ஏன் அமெரிக்கா முதன்மைப்படுத்தி செயல்படுகிறது என்ற கேள்வி முக்கியமானது. வெளிப்படையாக பார்த்தால் அமெரிக்கா போரை தவிர்க்க முனைவது போல் உள்ளது. ஆனால் அது உண்மையானதல்ல. மாறாக இஸ்ரேல் சரியாகவும் திட்டமிட்டும் போரை நகர்த்த வேண்டும் என்பதில் அக்கறையுடன் அமெரிக்கா செயல்படுவதாகவே சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இஸ்ரேல் மேற்கொள்ளும் போரில் ஈரான் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதில் அமெரிக்கா கவனமாக உள்ளது என்பது தெளிவாக தெரிகிறது. அமெரிக்கா போரை தடுப்பது போல் காட்டிக்கொண்டாலும் மறைமுகமாக போரை ஊக்குவிக்கின்றது. அடுத்து கடந்த காலங்களில் ஈரான் மீதான தாக்குதலை நிகழ்த்திய நாடுகள் என்ற வகைக்குள் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட்டாக தொழில்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இஸ்லாமிய புரட்சியை அடுத்து அமெரிக்காவால் ஈரான் மீதான செல்வாக்கை செலுத்த முடியாதுள்ளதுடன் மேற்காசிய பிராந்தியம் மீது அமெரிக்கா ஆதிக்கம் முழுமையாக செய்ய முடியாதுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவின் மேலாதிக்கத்தை ஏற்படுத்த விடாது தடுத்து வருகின்ற அரசாக ஈரான் காணப்படுகிறது. அமெரிக்கா ஈரானுடன் செய்யப்பட்ட அணுவாயுத பரவல் உடன்பாட்டில் அமெரிக்கா தோற்றுள்ளதாகவே அமெரிக்கா கருதுகிறது. அத்தகைய நெருக்கடியை கொடுக்கும் அளவுக்கு மேற்காசியாவில் ஈரான் பலமான சக்தியாக வளர்ச்சியடைந்துள்ளது. அதனை வளர விடுவதன் மூலம் அமெரிக்காவினது ஆதிக்கம் மட்டுமல்ல, இஸ்ரேலின் இருப்பும் காணாமல் போக வாய்ப்புள்ளதாகவே தெரிகிறது. இதனால் ஒரு திட்டமிட்ட போரை நிகழ்த்தி ஈரானை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருதல் என்பதே தற்போது அமெரிக்காவின் நோக்கமாக உள்ளது. மேலும் ஈரான் சீனாவுடனும் ரஷ்யாவுடனும் கொண்டுள்ள அரசியல், பொருளாதார, இராணுவ உறவு அமெரிக்காவுக்கும் மேற்குலகத்திற்கும் ஆபத்தானதாக உள்ளது. ஈரானுக்கும் வடகொரியாவிற்குமான உறவு பெரும் ஆபத்தானதாக அமெரிக்காவும் மேற்கு நாடுகளும் கருதுகின்றன. பல சந்தர்ப்பங்களில் ஈரான் வடகொரியாவிடமிருந்து அணுவாயுதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக உள்ளதென மேற்கு ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அத்தகைய சூழல் சாத்தியப்படுமாயின் இஸ்ரேல் மட்டுமல்ல அமெரிக்காவே நெருக்கடிக்குள்ளாகும் நிலை தவிர்க்க முடியாததாக அமையும் என்ற கருத்து மேற்கு ஊடகங்களிடமும் உள்ளன. அதனால் ஈரான் திட்டமிட்டு எல்லைப்படுத்தப்பட்டு தோற்கடிக்கப்படுவதை அமெரிக்கா அதிகம் விரும்புகிறது. எது எவ்வாறு அமைந்தாலும் ஈரான் இஸ்ரேலை தாக்கும் போது கொண்டுள்ள அதிதீவிரம் அதன் பலத்தை காட்டுகிறது. ரஷ்யா, சீனா நேரடி ஆதரவு ஈரானுக்கு வழங்காதுள்ள போதும் மறைமுகமாக தாக்குதலுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் நாடாகவே உள்ளன. அதன் அடிப்படையிலேயே ஈரான் பலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு ஈரானின் ராணுவ பலத்தை எதிர்கொள்ள இஸ்ரேலுக்கு அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் மேற்காசிய நாடுகள் பல இணைந்து கொண்ட நிலை ஏற்பட்டிருந்தது. ஈரானின் தாக்குதலை எதிர்கொள்ள இஸ்ரேலும் தனது அணு ஆயுதங்களை பயன்படுத்த அதிக வாய்ப்புள்ளதாகவே போரியல் நிபுணர்கள் கருதுகின்றனர். காரணம், இஸ்ரேலிடம் அணு ஆயுதம் உண்டு என்பது மட்டுமல்ல, இஸ்ரேல் தனது தனித்துவத்தை பாதுகாக்க வேண்டுமாயின் எந்த எல்லைக்கும் செல்ல துணியும் ஒரு நாடு என்பதை பல சந்தர்ப்பங்களில் உறுதிப்படுத்தியுள்ளது. எனவே தற்போது ஏற்பட்டுள்ள ஈரானிய இஸ்ரேல் போர் என்பது ஈரான் முழுமையாக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பது இஸ்ரேல் அமெரிக்க கூட்டின் திட்டமிடலாக உள்ளது. தற்போது ஈரானின் அணுத்திறனில் அதிக சந்தேகம் எல்லா தரப்பிடமும் ஏற்பட்டுள்ளது. இது போரின் புதிய திருப்பமாக அமைய வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் நேற்று சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். உலக போர் பதற்ற நிலைக்கு மத்தியில் அவர் ஷங்காய் நகரை சென்றடைந்துள்ளார். இந்நிலையில் ஆண்டனி பிளிங்கன் இன்று பீஜிங்கில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையிலான இருதரப்பு ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் அவரது இந்த பயணம் அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன், இஸ்ரேல் மற்றும் தாய்வான் உள்ளிட்ட நாடுகளுக்கு தொன்னூற்றி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான ராணுவ உதவிகளை வழங்குவதற்கு அமெரிக்க செனட் சபை ஒப்புதல் அளித்துள்ளது. அத்துடன் டிக்டாக் செயலியை தடை செய்வதற்குமான சட்டமூலத்தையும் அமெரிக்கா நிறைவேற்றியுள்ளது. இவ்வாறான பின்னணியில் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் காசா பகுதியில் போர் நிறுத்தம் மற்றும் முற்றுகையிடப்பட்ட பகுதிக்குள் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கு துருக்கி தொடர்ந்து பணியாற்றும் என ரிசெப் தைப் எர்டோகன் தெரிவித்துள்ளார். காசாவில் நிகழ்த்தப்பட்ட அதன் அட்டூழியங்கள் மற்றும் படுகொலைகளை மறைக்க இஸ்ரேலின் நிர்வாகத்தின் முயற்சிகள் அனுமதிக்கப்படக்கூடாது என்று துருக்கிய ஜனாதிபதி அங்காராவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள தனது ஜேர்மன் பிரதிநிதியான பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியருடன் ஒரு கூட்டு மாநாட்டின் போது கூறினார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது அரசியல் வாழ்க்கையை நீடிக்க தனது சொந்த குடிமக்களின் பாதுகாப்பை மட்டுமல்ல முழு பிராந்தியத்தின் பாதுகாப்பையும் ஆபத்தில் ஆழ்த்துகிறார் என்று அவர் கூறினார். இதற்கிடையில் ஈரான் தனது ஏற்றுமதி பட்டியலில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் எமாட் ஏவுகணையை சேர்த்துள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இஸ்ரேலுக்கு எதிரான சமீபத்திய ஏவுகணை தாக்குதல்களில் ஈரான் பல எமாட் ஏவுகணைகளை பயன்படுத்தியது. இது இரண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் தற்போது உள்நாட்டு பயன்பாட்டிற்கும் வெளிநாட்டு ஏற்றுமதிக்கும் என புதிய ஏவுகணைகளை ஈரான் தயாரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மறுபுறம் ரஷ்ய படைகளுக்கு எதிராக அமெரிக்கா ரகசியமாக வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்த தொடங்கியுள்ளதாக அமெரிக்க அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இந்த ஆயுதங்கள் மார்ச் மாதம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனால் அங்கீகரிக்கப்பட்ட உதவி பொதியின் ஒரு பகுதியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட கிரிமியாவில் ரஷ்ய இலக்குகளை தாக்குவதற்கு அவை ஏற்கனவே ஒருமுறை பயன்படுத்தப்பட்டுள்ளன என்று அமெரிக்க ஊடக அறிக்கைகள் குறிப்பிட்டுள்ளன. அமெரிக்கா முன்னர் உக்ரைனுக்கு இராணுவ தந்திரோபாய ஏவுகணை அமைப்புகளின் இடைப்பட்ட பதிப்பை வழங்கியது. ஆனால் அமெரிக்க இராணுவ தயார் நிலையை சமரசம் செய்வது பற்றிய கவலைகள் காரணமாக இன்னும் சக்தி வாய்ந்த எதையும் அனுப்ப தயங்கியது. இருப்பினும் பிப்ரவரியில் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை ஏவுகணைகளை ஏவக்கூடிய நீண்ட தூர அமைப்பை அனுப்புவதற்கு பைடன் ரகசியமாக பச்சை விளக்கு கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதிபரின் நேரடி வழிகாட்டுதலின் பேரில் அமெரிக்கா உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏடிஏ சிஎம்எஸ் அதாவது இராணுவ தந்திரோபாய ஏவுகணை அமைப்பை வழங்கியது என்பதை என்னால் உறுதிப்படுத்த முடியும் என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் படேல் தெரிவித்தார். உக்ரைனின் கோரிக்கையின் பேரில் உக்ரைனுக்கான செயல்பாட்டு பாதுகாப்பை பேணுவதற்காக அமெரிக்கா இதை ஆரம்பத்தில் அறிவிக்கவில்லை என்று அவர் மேலும் கூறினார். நீண்ட தூர ஏவுகணைகள் கடந்த வாரம் முதன்முறையாக ஆக்கிரமிக்கப்பட்ட கிரிமியாவில் உள்ள ரஷ்ய விமான நிலையத்தை தாக்க பயன்படுத்தப்பட்டன என்று பெயரிடப்படாத அமெரிக்க அதிகாரியை மேற்கோள் காட்டி ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் புதிய ஏவுகணைகள் செவ்வாயன்று இரவோடு இரவாக ஆக்கிரமிக்கப்பட்ட பெர்டியன்ஸ்க் துறைமுக நகரத்தில் ரஷ்ய துருப்புகள் மீதான தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. இதேவேளை உக்ரைனில் உள்ள ட்ரோன் உற்பத்தி நிலையத்தை அதன் படைகள் தாக்கியதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் கூறுகிறது. இராணுவ எரிபொருள் கிடங்கொன்றும் இலக்கு வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த தாக்குதல் தொடர்பான மேலதிக விவரங்கள் எதுவும் அமைச்சினால் வழங்கப்படவில்லை. ஒரே இரவில் ரஷ்யாவில் எரிசக்தி வசதிகள் மீது உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல் இடம்பெறாமைக்கு அடுத்து ரஷ்யா இந்த பதில் தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. நேற்று காலை ராய்ட்டர் செய்தி நிறுவனம் உக்ரைனிய உளவுத்துறை வட்டாரம் இந்த தாக்குதல் ரஷ்ய ராணுவ உள்கட்டமைப்புக்கு எதிரான தாக்குதலின் பதிலடியாகும் என்று தெரிவித்துள்ளது. ஸ்மோலென்ஸ்க் பிராந்தியத்தில் இருபத்தி ஆறாயிரம் கனமீட்டர் எரிபொருளை கொண்ட ரோஸ் நேவிட்டுக்கு சொந்தமான இரண்டு எண்ணெய் கிடங்குகளை உக்ரைனின் எஸ்பிஜு பாதுகாப்பு சேவை ட்ரோன்கள் தாக்கியதாக அந்த வட்டாரம் கூறுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.